உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். சார் சொல்லுங்க சார், சார் சார் சொல்லுங்க சார்.
இல்ல, சொல்லுங்க சொல்லுங்க, என்ன கேக்குறீங்க?
இல்லை இல்லை சார், இங்கே ஃபர்ஸ்ட் டைம் இந்த பக்கம் வந்திருக்கீங்க, உங்களோட வரவேற்பு எப்படி இருந்தது அதை பற்றி?
இல்ல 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 ஃபர்ஸ்ட் டைம்லாம் இல்ல.
ஆ
இங்க வா, நீங்க இந்த ஃபுட்பால் டோர்னமெண்ட்டுக்காக இங்க வந்தது வந்து சந்தோஷமா இருக்கு. இந்த ஊர் மக்கள் கொடுத்துருக்கிற வரவேற்பு வந்து உண்மையிலேயே ரொம்ப நெகிழ்வா இருக்கு. ஆஹ் இந்த இந்த அன்புக்கும் ஆஹ் ஆஹ் பாசத்துக்கும் வந்து தகுதியான ஆட்களா நம்மன்னு தெரியல, அந்த அளவுக்கு அன்பா இருக்காங்க. ஆஹ் ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. அண்ட் ஸ்போர்ட்ஸ் எப்போதுமே வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட் ஆஃப் லைஃப். வளர்றதுக்கு வந்து வாழ்க்கையில வளர்றதுக்காக இந்த காலங்களில் ஸ்போர்ட்ஸ் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட். வெற்றி தோல்வியை சரியா பக்குவமா கையாளுறதுக்கு ஸ்போர்ட்ஸ் கற்றுக் கொடுக்குது. அதை வந்து தொடர்ந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறது நான் விரும்புகிறேன். இந்த முயற்சி, இவங்களுடைய முயற்சி, இந்த டோர்னமெண்ட்டை நடத்துறதுக்கு இந்த முயற்சி எனக்கு தெரியும், கொஞ்ச நாளாவே தெரியும். ஸோ அது அந்த மு- இந்த இவங்களுடைய இந்த முயற்சிக்கு என்னால் முடிஞ்ச உதவி பண்ணுறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன்.
சார் சார் கடந்த காலங்களில் தமிழ் திரைப்படத்தில் ஒரு திரைப்படத்துக்கு கூட இங்கிலீஷ் பேர் தான் எல்லாம் வச்சிருக்காங்க, தமிழ் பேரே வைக்க மாட்டாங்க. ஏன் தமிழ் இவ்வளோ பஞ்சமாக போச்சு? ஒன்று இங்கிலீஷில் பேர் வைக்கிறாங்க, இல்லை பிச்சை பேரையே ரெண்டாவது வாட்டி வைக்கிறாங்க. இது எதனால
இல்ல, தமிழ் பேர் தான் வைக்கிறாங்க, இது இங்கிலீஷ் பேர் எங்க வைக்கிறாங்க?
சார்? இப்போ கூட டக்குல ஒரு பேர் இல்லை சார், அதுக்கு முன்னால் டிராகன் டிராகன் சொன்னாங்க.
அது இப்பதானே வந்திருக்குது.
ஆ சார் சார்
எல்லாமே வந்து தமிழ் தமிழ் பேர் தான் எல்லாமே. நீங்க மத்த
போறீங்களா சார்? கெஸ்ட் டீம் சென்டர் கெஸ்ட் போறீங்களா?
மகேஷ் ஃபாஸ்டா போடா. இப்படிடா, இப்படி ட்ரிபிள் பண்ணடா.
Sir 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 public பார்க்குறாங்க, கொஞ்சம் இறக்கி வச்சீங்கன்னா உங்களை பார்ப்பாங்க. வேண்டாமா? இல்லை உங்களை பப்ளிக் பார்க்க கூடாதா? இல்லை சார், அதுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க. எல்லாரும் பார்க்கணும் இல்லை உங்களை எல்லாரும் தேவை யார்?
கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணா கொஞ்சம்.
ம்?
நன்றி. அருமை சகோதரர் பிரகாஷ் அசோக் நாயுடு அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கின்றார்.
அசோக் டைசன் டீம்ல கோல் அடிச்சா ஐநூறு, அசிஸ்ட் பண்ண இரநூறு.
இதுவரையிலே எந்த ஒரு மைதானத்திலும் இது போன்ற ஒரு கால்பந்து திருவிழா நடைபெறுமா நடைபெறுமா என்று எதிர்பார்த்துக் கொண்ட நேரத்திலே திரைப்பட இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் தலைமையில் இது போன்ற ஒரு கால்பந்து போட்டி நடத்திட வேண்டும் என்று இதோ சிறப்பான முறையிலே விளையாட்டு வீரர்களுக்கு பரிசு, காண வந்த ரசிக பெருமக்களுக்கு பிரியாணி, ஐஸ்கிரீம், சம்சா டீ இது போன்ற உணவுப் பொருட்களை வழங்கி விளையாட்டு வீரர்கள் மட்டுமின்றி ரசிக பெருமக்களை ஊக்கப்படுத்துகின்றார்கள் என்பதை நந்தியம்பாக்கம் ஊர் பொதுமக்கள் ரசிக பெருமக்களுக்கு நன்றி. நாம் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த கால்பந்து போட்டியின் கதாநாயகன் எங்களின் வெற்றி பட இயக்குனர், எங்களுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமையண்ணன், தமிழ் சினிமாவிலே கலக்கிக் கொண்டிருக்கின்ற சிறந்த திரைப்பட இயக்குனர், மக்களின் சிந்தனைகளை தூண்டும் அளவிற்கும் அவர்களின் மனதிலே சிரிப்பை உருவாக்கக்கூடிய அளவிற்கும் படத்தினை எடுத்து வரலாறு காணாத அளவிற்கு சிறப்பான ஒரு தமிழ் படத்தினை தமிழ் உலகிற்கு கொடுத்திட வேண்டும் என்று நாம் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவருடைய தாயார் அவரை பெற்றெடுக்கும் போது தெரிந்திருக்குமோ என்னவோ தெரியவில்லை, இவர் எடுத்து வைக்கின்ற காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவார் என்று. ஆகவே தன்னுடைய மகனின் பெயரை வெற்றிமாறன் என்று அப்போதே நிர்ணயம் செய்து அவருக்கு வெற்றிமாறன் என்று பெயர் வைத்துள்ளார்கள். அது மட்டுமா, வெற்றியை தவிர வேறொன்றும்
அண்ணா தம்பி ஒரு நிமிஷம்
ஆயிரம் பள்ளி படிப்பினை தன்னுடைய பட்டப்படிப்பினை லயோலா கல்லூரியிலே முடித்து சினிமா துறையிலே தன்னை ஈடுபடுத்தி சிறப்பான ஒரு படங்களை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று அப்பாவே நிர்ணயம் செய்து தனக்கு மஞ்சா காமாலை வந்த போதும் சினிமாவை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் அவருக்கு இருந்திருக்கின்றது. மஞ்சா காமாலை இருந்த போதிலும் அது மட்டுமா?
கேமரா உள்ள விடாதீங்க, வீடியோவா?
இங்கே விளையாட வந்திருக்கிற அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆஹ் முதல்ல என்னை இங்கே கூப்பிட்டதுக்கு நான் என்எஃப்சிக்கு நன்றி சொல்லிக்கிறேன், ரொம்ப நன்றி. அப்புறம் இங்கே இந்த இடத்துல எ- எனக்கு கிடைச்ச அன்பு, இந்த ஊர் மக்கள் அஹ், காட்டியிருக்கிற அன்பு வந்து ஒரு பெரிய நெகிழ்ச்சியை ஏற்படுத்துது. அஹ், ரொம்ப நன்றி. அதே போல் இந்த ஃபுட்பால் டோர்னமெண்ட்டு இதில் கலந்துக்கிட்டு இருக்கிற எல்லா விளையாட்டு வீரர்களுக்கும் அண்ட் இதை பார்க்குற ஊக்கப்படுத்துகிற எல்லா விதத்துலேயும் ஊக்கப்படுத்துறதுக்கு இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் அஹ், நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு ஒரு சின்ன தாட். நானும் ஸ்போர்ட்ஸ் விளையாட ட்ரை பண்ணவன்ற அடிப்படையில், வேறு எதுவும் கிடையாது. ஸ்போர்ட்ஸ் வந்து நாம் ஜெயிக்கிறதுக்காக விளையாடுறதுன்றதை விட நம்முடைய அந்த விளையாட்டு, அந்த பயிற்சி, அதுதான் நமக்கு முழுமையை கொடுக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஜெயிக்கணும்னு விளையாடுறதை விட விளையாடுறதுக்காக விளையாடணும். அது நம்மளை நமக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் நம்மளுக்கு கை கொடுக்கலனாலும் இந்த பயிற்சிக்காக நம்ம நம்ம நமக்குள்ள ஏற்படுத்துகிற ஒழுக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஒழுக்கம் நம்மளை வேற ஒரு இடத்துல வாழ்க்கையில கண்டிப்பா மேம்படுத்தும். அதனால தொடர்ந்து விளையாடுங்க. ஆஹ் விளையாடும் போது நாம டெடிகேட்டடா, சின்சியரா கஷ்டப்பட்டு விளையாடி பயிற்சி பண்ணி விளையாடும் போது மனசு தேவையில்லாத விஷயங்களை நோக்கி திரும்பாது, கவனம் சிதறாது. நல்லா விளையாடுங்க, உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கோங்க, நல்லா இருங்க. நன்றி. மீண்டும் இந்த ஊர் மக்களுக்கு எடுத்த ஆஹ், அன்பு வந்து எனக்கு பெரிய நெகிழ்ச்சியை கொடுக்குது. ஆஹ், எ- எ- என்னுடைய மகனுக்கும் அந்த அன்பும் ஆஹ், கிடைச்சது எனக்கு இன்னைக்கு சந்தோஷம். அதை அவன் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
வட சென்னை டூ வருது, சீக்கிரம் வருது. நன்றி நன்றி.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.